அனைவருக்கும் வணக்கம். வேளாண்மை தகவல்கள் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோழி குஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்கழிச்சல் நோய் வந்து வந்திருக்குங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கீங்களே, இந்த கோழிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்கழிச்சல் நோய் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குங்க. இது இருங்க, இது போடக்கூடிய எச்சத்தை வந்து நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதை வந்து பார்த்திங்கன்னா அது போடக்கூடிய எச்சங்கள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க வெள்ளை கழிச்சல் அப்படின்னு சொல்லிட்டுங்க. கோழி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி குறுகிட்டு இந்த மாதிரி இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கழிச்சலுக்கான அறிகுறிங்க. இந்த குஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குஞ்சாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா லசோட்டா கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ இதுக்கு வந்து ஆர்டிவிக்கு இன்ஜெக்ஷன் போட்டு வந்து பார்த்திங்கன்னா 2 மாதம் தான் ஆச்சுங்க. இன்ஜெக்ஷன் போட்டும் கூட நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கழிச்சல் நோய் வந்து வந்திருக்குங்க. கோழி பாருங்கள் எப்படி நின்றுருக்குதுன்னு குறுகிட்டுங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கழிச்சலுக்கான அறிகுறிங்க. தீனி வந்து சாப்பிடும், ஆனால் பழைய மாதிரி சாப்பிடாது. முதல்ல ஹெவியாக சாப்பிடுங்க நல்லா இருக்கும்போது. இப்போ இந்த வெள்ளை கழிச்சல் நோய் வந்தது அப்படின்னா ஹெவியாக வந்து சாப்பிடாதுங்க. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா தீனி வந்து பார்த்திங்கன்னா வைக்கலைங்க, வெறும் தண்ணி மட்டும்தான், சுடு தண்ணி தான் வச்சுருக்குறோங்க. நம்ம நோய் வந்த காலத்தில் சுடு தண்ணி வச்சோம் அப்படின்னா தான் கோழி வந்து சீக்கிரமாக வந்து ரெக்கவர் ஆகுங்க. தீனி வந்து என்ன கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து தீனி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மருந்து என்ன கொடுத்து இந்த கோழியை வந்து ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேங்க. நான் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கழிச்சல் வந்த கோழி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேங்க. அப்புறம் அதே மாதிரி அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெறும் வந்து தண்ணி மட்டும்தான் வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் அது வந்து எப்படி வந்து கழிச்சல் போடுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேங்க. இப்போ வந்து அதுக்கு வந்து நம்ம வந்து என்ன உணவு கொடுக்குறோம், அப்புறம் அதே மாதிரி அது ரெக்கவர் ஆகிறதுக்கு என்ன வந்து மருந்துகள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. முதல்ல அதுக்கு உணவு முறை வந்து பார்த்திங்கன்னா சத்து மாவுங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கவர்மெண்ட்டில் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சத்து மாவு கிடச்சதுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் யாராவது குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் அதிலேருந்து கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் போய் கேட்டிங்க அப்படின்னாலே சத்து மாவுன்னு கேட்டிங்கனாலே நிறைய பிராண்ட்லலாம் இருக்குங்க, அதில் கொடுப்பாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா சுடுதண்ணி காய்ச்சி அதில் வந்து மாவு போட்டு இந்த மாதிரி கூழ் மாதிரி காய்ச்சிக்கணுங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உணவு முறைங்க. இது வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த மருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி, அதாவது இது வந்து 3 வேளைக்கு கொடுக்கணுங்க மருந்து. 3 வேளையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த உணவு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கணுங்க. இப்போது நான் காட்டினேன் இல்லைங்களா முன்னாடி, அந்த மாதிரி குஞ்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு வேளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 ml கொடுக்கணுங்க. இந்த சத்து மாவு 10 ml வந்து சிரஞ்சில் எடுத்துங்க. 5 ml சிரஞ்சில் 2 சிரஞ்சு எடுத்து நீங்கள் வாய் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து உணவாக கொடுக்கணுங்க. இது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்துகள் வந்து கொடுக்கணுங்க. இந்த மருந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்படியே ரெக்கவர் ஆகிறது தெரியுங்க. இப்போ நீங்கள் தடுப்பூசி போட்டிருக்கிறீங்க, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கழிச்சல் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஓரளவு காப்பாற்றலாங்க. நீங்கள் தடுப்பூசியே போடாமல் வெள்ளை கழிச்சல் வந்துருச்சுன்னா காப்பாற்றுறது வந்து கஷ்டம்தாங்க. நீங்கள் எதுக்கோ தடுப்பூசி போடாமல் வெள்ளை கழிச்சல் வந்தது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மருந்துகளில் யூஸ் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறதெல்லாம் ரெடி ஆச்சு அப்படின்னா ரெடி ஆகுங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து மருந்து என்ன கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லிவர் டானிக்குங்க. இது வந்து புரோட்டான் அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து லிவர் டானிக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 120 mlங்க. இதோடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 90 ரூபா வருங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வைமரால் டானிக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 60 mlங்க. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 110 ரூபா வருங்க. ஒரு நிமிஷம் இருங்க, இங்கேயோ போட்டிருப்போம். பாருங்க, இங்கே போட்டிருக்காங்க, 110 ரூபா வருங்க. அப்புறம் அதே மாதிரி இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து கழிச்சலுக்கு கொடுக்கக்கூடிய மருந்துங்க. OFM டானிக்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நிறைய வேரியன்ட் இருக்குங்க. நான் வாங்கியிருக்கிறது வந்து இதுதாங்க. OFM டானிக்குன்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, OFM syrup அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மெடிக்கல் ஷாப்லேயே கொடுப்பாங்க. நிறைய இருக்குங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய பாட்டில் வர மாதிரிலாம் இருக்குது. அது வந்து வேறு மருந்துங்க, இது வந்து வேறு பிராண்டு. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மருந்தை கொடுக்குறாங்க. முதல்ல நம்ம வந்து கோழிக்கு வந்து தண்ணி வச்சுருங்க, சுடு தண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மட்டும் எப்பவுமே இருக்கணுங்க. தீனி வந்து நம்ம வைக்கக்கூடாது, கம்பு அரிசி அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி சத்து மாவு எளிமையாக ஜீரணமாகக்கூடிய உணவுகள் தான் வைக்கணுங்க. முதல்ல வந்து தண்ணி வச்சு அந்த கோழியை வந்து பார்த்திங்கன்னா தனிமைப்படுத்திடணுங்க. மற்ற கோழியை கூட சேராமல் அந்த கோழியை வந்து தனிமைப்படுத்திடணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சத்து மாவு கரைச்சி வச்சு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ml வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளைக்கு கொடுக்கணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2.5 ml syringe எடுத்துக்கங்க. 2.5 ml சிரஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லிவர் டானிக் இருக்கு இல்லைங்களா, இந்த லிவர் டானிக் வந்து பார்த்திங்கன்னா 0.5 mlங்க. அதுக்கப்புறம் இந்த வைமரால் டானிக் வந்து பார்த்திங்கன்னா 1 mlங்க. அதுக்கப்புறம் இந்த கழிச்சலுக்கு கொடுக்கக்கூடிய OFM syrup வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 mlங்க. இதை மூணையும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்தீங்க அப்படின்னா இது 0.5 ml, இது 1 mlங்க, இது வந்து 1.5 ml எடுத்தீங்க அப்படின்னா 2.5 ml syringe ஃபுல்லாக வந்து வருங்க. மொத்தமாக இந்த மாதிரி மூணு மருந்தும் சேர்த்து நாம் வந்து 2.5 ml வந்து எடுக்கிறோங்க. 2.5 ml எடுத்து இந்த உணவு, அதாவது இந்த சத்து மாவு கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா வாயில் ஊற்றி விட்டுருணுங்க சிரஞ்சில் எடுத்து. ஓகேங்களா? எடுத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து அப்படியே மெல்ல மெல்ல வந்து பார்த்திங்கன்னா ரெக்கவரி ஆகுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 3 நாள் 4 நாள் ஆகுங்க ரெக்கவரியாக இருக்குது. மெதுவாக தான் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கவரி ஆகுங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ரெக்கவரி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு நாள் திறந்து விட்டு பாருங்கள். திறந்து விட்டு பார்த்து அது நல்லா மேயுது மற்ற கோழிங்க மாதிரி அப்படின்னா அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆஸ் யூஷுவல் கொடுக்குற மாதிரி கம்பு, சோளம், அப்புறம் அரிசி அந்த மாதிரிலாம் கொடுத்துக்கலாங்க. இப்போதைக்கு நம்ம நோய் வாய்ப்பட்டிருக்கும் போது இந்த மாதிரி எளிமையான உணவுகள் தான் கொடுக்கணுங்க. சத்து மாவு, இப்படி இட்லி நிறைய சொல்லுவாங்க. நான் வந்து சத்து மாவு தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறேங்க. அதுக்கப்புறம் இந்த மருந்து கொடுத்தோம் அப்படின்னா ரெடியாக இருக்கும். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 3 வேளைக்கு உணவு கொடுக்கணும், 3 வேளை வந்து பார்த்திங்கன்னா மருந்து கொடுக்கணுங்க. நம்ம எப்படி காலையில், மதியம், நைட்டுன்னு மருந்து சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி காலையில் நீங்கள் எழுந்திரிச்சோன்னே வந்து பார்த்திங்கன்னா கோழிகள்லாம் திறந்து விட்டு இந்த கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா சத்து மாவு கொடுத்துருங்க. சத்து மாவு கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டானிக் வந்து பார்த்திங்கன்னா காலையில், அப்புறம் இந்த சத்து மாவு கொடுத்ததுக்கப்புறம் காலையில் வந்து 2.5 ml இந்த மருந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மதியம் இந்த சத்து மாவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ml கொடுத்துட்டு இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி 2.5 ml. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நைட்டுன்னா நீங்கள் அடைய போகிறதுக்கு முன்னாடி ஒரு 5 மணி 6 மணி அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா சத்து மாவு ஒரு 10 ml கொடுத்துட்டுங்க. இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி ஒரு 2.5 ml கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்படியே மெல்ல மெல்ல வந்து பார்த்திங்கன்னா ரெக்கவரி ஆயிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மேய்ச்சலுக்கு திறந்து விட்டுலாம். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா என்ன தீனி போடுறோமோ அந்த தீனி போட்டோம் அப்படின்னா கோழி வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிருங்க.
இந்த உணவு முறை அதுக்கப்புறம் இந்த மருந்துகள்லாம் கொடுத்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா கோழி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா ரெக்கவர் ஆகுங்க. இதே நான் வந்து உங்களுக்கு குஞ்சுக்கு சொன்னாங்க அந்த சத்துமாவு வந்து 10 ml கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுங்க. இதே உங்களுக்கு பெரிய கோழி, ஒரு முட்டை வைக்கிற கோழி, அப்புறம் சேவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயசு அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 ml அந்த மாதிரியே கொடுக்கலாங்க. சின்ன குஞ்சுங்கிறதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா 10 ml கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேங்க. பெரிய கோழியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து 10 ml பக்கமே கொடுக்கலாங்க. ஒன்றும் பிரச்சனை வராதுங்க. 10 mlக்கு மேலேயே கொடுக்கலாங்க. சரிங்களா? ஏன்னா அது தண்ணியோட தான் இருக்குது, அதனால் அதுக்கு பிரச்சனை வராதுங்க. தண்ணியோட கலக்கி தான் கொடுக்குறோம். நம்ம உணவே கொடுத்தா தான் அது வந்து சாப்பிட முடியாது, ஜீரணம் பண்ண முடியாதுங்க. நம்ம இந்த மாதிரி தண்ணியில் சுடு தண்ணியில் கலக்கி கொடுக்கும்போது அது வந்து பார்த்திங்கன்னா எளிமையாக வந்து ஜீரணமாயிருங்க. இந்த உணவு முறை அதுக்கப்புறம் இந்த மருந்தெல்லாம் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கோழி வந்து அப்படியே ரெக்கவர் ஆயிருங்க. நம்ம எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா உணவு வந்து இருக்கக்கூடாது, அதாவது அந்த கோழிக்கிட்ட உணவு இருக்கக்கூடாதுங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 24 ஹவர்ஸுமே இருக்கணும். 24 ஹவர்ஸ்னால் காலையில் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா கோழியெல்லாம் அடையும் இல்லைங்களா, அந்த நைட் வரைக்கும் ஒரு 6-7 மணி வரைக்கும் தண்ணி இருக்கணுங்க. அதுக்கப்புறம் இந்த உணவு கொடுக்கணும் 3 வேளை. அதுக்கப்புறம் மருந்து வந்து பார்த்திங்கன்னா 3 வேளை வந்து கொடுக்கணுங்க. இப்படி கொடுத்தீங்க அப்படின்னாலே ரெக்கவர் ஆயிருங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சுடு தண்ணி தான் கொடுங்க. பச்சை தண்ணி வச்சோம் அப்படின்னா நோய் வந்து ரெக்கவர் ஆகாது. இப்போ நம்மளே காய்ச்சல் வந்தது அப்படின்னா சுடு தண்ணி தான் குடிக்கிறோம் தொண்டைக்கு இதமாக. அந்த மாதிரி கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா சுடு தண்ணி கொடுக்கணுங்க. தண்ணி வந்து எப்பவுமே இருக்கணும். அப்புறம் தீவனம், அதுக்கப்புறம் மருந்து வந்து பார்த்திங்கன்னா 3 வேளை கொடுத்தோம் அப்படின்னா ரெடி ஆயிருங்க. நம்ம கோழிக்கு வந்து வெள்ளை கழிச்சல் வந்துருக்குது, அதை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்குறேங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோலேயே சொல்லியிருக்கிறேன். மருந்து புறணவு முறைகள்லாம் சொல்லியிருக்கிறேங்க. உங்கள் நண்பர்களுடைய பண்ணைக்கு ஏதாவது வெள்ளை கழிச்சல் நோய் ஏதாவது வந்திருக்கு அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த முறையெல்லாம் கடைபிடிச்சிங்க அப்படின்னா கோழி வந்து ரெக்கவர் ஆகுங்க. அப்படியே நீங்கள் வந்து எப்பவுமே 3 மாதத்துக்கு ஒருக்கா வந்து பார்த்திங்கன்னா தடுப்பூசி போட்டுருங்க. தடுப்பூசி போட்டிங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நோய் வந்து வராதுங்க. அப்படியே வந்ததுனால நம்ம வந்து இந்த மருந்துகள் கொடுத்தோம் அப்படின்னா ரெக்கவர் ஆயிருங்க. தடுப்பூசிங்கிறது பேசிக்குங்க. அதை மீறி வந்து இந்த நோய் வந்தது அப்படின்னா இதை பண்ணோம் அப்படின்னா ரெடி ஆயிருங்க. இந்த மருந்து உணவு முறையெல்லாம் கடைபிடிச்சோம் அப்படின்னா டக்குன்னு அப்படியே ரெடி ஆயிருங்க. அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழியை வந்து பார்த்துக்கலாங்க. எந்த விதமான பிரச்சனையும் வராது. வெளியே மேய்ச்சலுக்கு வந்து பார்த்திங்கன்னா திறந்து விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோவில் பதிவில் நம்ம வெள்ளைக்கழிச்சல் வந்த கோழியை பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் அதுக்குடைய உணவு முறை மெடிசன் வந்து பார்த்துருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் நண்பர்களுடைய கோழி பண்ணைக்கு ஏதாவது நோய் வந்துருது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கருத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும், வீடியோவில் வந்து இது சரியில்லை அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.